Welcome back to Archani. இன்னைக்கு நம்ம அடிக்கடி கண் துடிக்க காரணம் என்ன, இதை தடுப்பது எப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்மில் சிலருக்கு அடிக்கடி கண்கள் துடித்து கொண்டே இருக்கும். இதனை சிலர் அதிர்ஷ்டம் வரப்போகுது என்று கூறுவர். ஆனால் உண்மையில் இந்த கண் துடிப்பு பிரச்சனை எதனால் ஏற்படுகிறது என்று தெரியுமா? கண் துடிப்பு ஏற்பட காரணம் என்ன? இதற்கு முக்கிய காரணம் மன அழுத்தம். உங்கள் தினசரி உணவில் அதிக அளவு டீ, காஃபி குடிக்கும் பழக்கம், இரவில் போதுமான தூக்கமின்மை போன்றவை கண் துடிப்புக்கு முதல் காரணமாகும். மது அருந்துதல், பிரகாசமான லைட் வெளிச்சம், அதிக உடல் உழைப்பு, புகைப்பிடித்தல், மாசுபடிந்த காற்று, அடிக்கடி தலை சுற்றுவது போன்ற உணர்வு, அதிக அளவு மருந்துகள் சாப்பிடுதல் ஆகியவையும் கண்ணிமை துடிப்புக்கு காரணமாக இருக்கலாம். சில நேரத்தில் நீண்ட நேரம் வரை கண் துடித்தால் என்ன செய்யலாம் என்று நம்மில் பலருக்கும் உள்ள ஒரு கேள்விதான். இதனை உடனடியாக நிறுத்த என்ன செய்வது? கண் துடிப்பு நிறுத்த இதை செய்து பாருங்க. டீ அல்லது காஃபி போன்ற காஃபைன் நிறைந்த பானங்களை குடிப்பது, காஃபைன் கலந்த சாக்லேட் சாப்பிடுவதை குறைத்துக் கொள்ளலாம். ஒரு நபருக்கு இரவு தூக்கமானது 7 முதல் 8 மணி நேரம் இருக்க வேண்டும். மேலும் இரவில் நன்றாக ஆழ்ந்து உறங்குங்கள். மெக்னீசியம் சத்து நிறைந்துள்ள பாதாம், அத்தி பழம், கீரை, அவகோடா, உருளைக்கிழங்கு, பால் போன்ற உணவுகளை சாப்பிட்டு வரலாம். இதெல்லாம் செய்து பாருங்க, உங்க கண் துடிப்பு கண்டிப்பாக குறையும். இன்னொரு விட நாளைக்கு பார்க்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஹாசினி. Tata, bye bye.